நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போறோம்னா, UDID கார்டு என்று சொல்லக்கூடிய யூனிக் டிசேபிள்டு ஐடி மாற்றுத்திறனாளிகள் பெரும்பாலானோர் பெற்றிருக்கிறீங்க. ஆனால் இவ்வாறு பெறப்பட்ட அடையாள அட்டைகளில் பெயர்கள் மாறி இருப்பது, பிறந்த தேதி மாறி இருப்பது, ஊனத்தினுடைய தன்மை மாறி இருப்பது, இது போன்று பல்வேறு திருத்தங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போல் புகைப்படம் உட்பட பல விஷயங்கள் மாறி இருக்குது. அப்போ இந்த திருத்தங்களை நாம் எப்படி மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்தியா முழுவதும் செல்லத்தக்க வகையில் பல்நோக்கு அடையாளச் சான்று, அதாவது யூனிக் டிசேபிள்டு ஐடி என்று சொல்லக்கூடிய UDID கார்டு வழங்க வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக ஐந்து ஆண்டுகள் டெல்லியிலே போராட்டம் நடத்தியதன் விளைவாக இந்தியா முழுவதும் UDID கார்டானது அறிமுகப்படுத்தப்பட்டு சற்றேறக்குறைய எழுபது சதவீதமான மாற்றுத்திறனாளிகள் அந்த UDID கார்டை பெற்றிருக்கிறாங்க. இப்படி பெற்ற மாற்றுத்திறனாளிகளில் பலருக்கும் பெயர் மாறியிருக்கிறது, எழுத்துப்பிழை இருக்கிறது, அதே போல் தந்தை பெயர் மாறியிருக்கிறது, பிறந்த தேதி மாறியிருக்கிறது, ஊனத்தினுடைய தன்மை மாறி இருக்கிறது, இது போன்று இன்னும் சிலர் வந்து முகவரி மாறி இருப்பார்கள். இப்படி பல விஷயங்கள் அதில் மாறி இருக்கு. அப்போ இந்த மாற மாறி இருக்கக்கூடிய UDID கார்டு எங்கிட்ட வந்துருச்சு. ஆனால் இதில் நிறைய பிழைகள் இருக்குது. இந்த பிழைகளை எப்படி திருத்துவது என்பதை தான் பல மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்காகத்தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு காணொளி, இது என்னுடைய முதல் முயற்சி. எப்படி பண்ணணும், எந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற முழுமையான விவரங்களை உங்களுக்கு இந்த காணொலியில் போடுறேன். நீங்கள் பார்த்து அதன்படி பயன்பெற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, முதலில் இந்த மாதிரி கூகுள் அப்படிங்கிறதுக்குள்ளே போய் சர்ச் பண்ணி அதில் UDID அப்படிங்கிறத நம்ம சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணதுக்கப்புறம் அதில் யூடிஐடியை செலக்ட் பண்ணி முதல்ல வரக்கூடிய யூடிஐடியை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஃபஸ்ட்டில் இருக்கிற apply for U D I D, track for application, P W D login அப்படின்னு இருக்கும். இந்த மூணை தவிர மற்ற எதுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியதில்லை. அதனால் இதெல்லாம் விட்டு போட்டு முதல்ல நம்ம UDID கார்டு எந்த ஸ்டேட்டஸில் இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். அதுக்கு ட்ராக் your அப்ளிகேஷன்ஸ்ன்னு கிளிக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா U D I D number, mobile number, enrolment number, Aadhaar number அப்படின்னு கேட்கும். இதில் நமக்கு எது நமக்கு தெரியுமோ அதை கொடுத்து நம்ம போகலாம். கூடுமான வரைக்கும் ஆதார் நம்பர் கொடுத்து போகிறது சரியாக இருக்கும். ஏன்னா யூடிஐடியில் நம்ம நம்முடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்போமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து ஆதார் அல்லது மொபைல் நம்பரை கொடுத்து நம்ம உள்ளே போனோம்னா அது சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இப்போ நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்து நான் உள்ளே போகிறேன். மொபைல் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோமோ அந்த நம்பர் தான். அந்த அடிப்படையில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம UDID பதியும் போது எந்த நம்பர் கொடுத்தோமோ அதை கொடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா, சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். Applicant name, U D I D number, enrolment number அப்படின்லாம் வரும். இதில் நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா என்ரோல்மெண்ட் நம்பரை வந்து காப்பி பண்ணணும். இந்த டபுள் த்ரீ டபுள் ஒன் வருது பார்த்தீங்களா, அதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு திரும்ப பேக் வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பிடபிள்யூடி லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். பிடபிள்யூடி லாகின் கிளிக் பண்ணிவிட்டு அந்த என்ரோல்மெண்ட் நம்பர் வந்துருக்கு பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு UDID நம்பர்னு வந்துருக்கு பார்த்தீங்களா, அதில் நாம் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிறந்த தேதியை வந்து அதில் சப்மிட் பண்ணணும். நம்ம வந்து UDID எடுக்கும்போது என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்தோமோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை அடிக்கணும். அதில் வந்து வருஷத்தை வந்து முழுசாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்து இந்த கேப்ஸா, அதாவது நாலு கூட்டல் ரெண்டுன்னு போட்டுக்கலாம், அது கூட்ட கூட்டுத்தொகை ஆறுங்கிறத டைப் பண்ணி நம்ம லாகின் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜுக்கு ஓப்பன் பண்ணி உள்ளே போகும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சைடில் பார்க்கலாம், UDID நம்பர், UDID ஜென்ரேஷன் எந்த டேட்டில் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி நேமு, ஆனா பெண்ணா, Aadhaar number, date of birth, அவர் என்ன ஊனம், எத்தனை சதவீதம் ஊனம் த நிரந்தரமானதா தற்காலிகமானதா, உங்களுடைய மொபைல் நம்பர், இது எல்லாமே இதில் இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சப்போஸ் நம்ம மொபைல் நம்பர் வந்து ஏற்கனவே வச்சுருந்த நம்பர் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மொபைல் நம்பர் மாற்ற வேண்டி இருக்குது அப்படின்னா இந்த அப்டேட் மொபைல் நம்பர்னு இருக்குது பாருங்கள், அதில் போய் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த பழைய நம்பர் மேலே இருக்கும். இப்போ புது நம்பரை அடித்து நீங்கள் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அந்த புதிய நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் சேவ் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் சேவ் ஆகிக்கும். இதுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் நம்ம இணைக்க வேண்டியது இல்லை. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இமெயில் ஐடிக்கும் நம்ம வந்து நம்முடைய இமெயில் ஐடி கொடுக்காம இருக்காங்க. வேணும்னா கொடுத்து சேவ் பண்ணுறதுனா நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பேர் திருத்தம். ஃபஸ்ட்டு வந்து பேரில் திருத்தம் இருக்குது அப்படின்னா முதல்ல அப்டேட் நேம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தின்னு இருக்கும் பாருங்கள், சூஸ் லா ரீஜனல் லாங்குவேஜ், அதை வந்து முதல்ல தமிழ்னு மாற்றிக்கணும். தமிழில் அதில் ஏ ஏராளமான மொழிகள் வரும், அதில் தமிழ் மாற்றிட்டு நம்ம வந்து இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு லெட்டர் கேபிட்டல் லெட்டர் போட்டு என்ன பேரோ அந்த பேரை நம்ம அப்படியே டைப் பண்ணோம். டைப் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக இருக்கணும், எந்த வகையிலையும் மாறாமல் அதை அடிச்சிங்க அப்படின்னா அடுத்து என்டர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து என்ன ஆகும்னா தமிழில் கண்ணுச்சாமின்னு வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுச்சாமி இச்சு வராமல் இருக்குது. அப்போ எடிட் கொடுத்து நம்ம வந்து அதில் வந்து நம்ம இச்சை வந்து நம்ம சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் மாற்றுறதுக்கான ஐடி ப்ரூஃப் எதையாவது நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த அடிப்படையில் வந்து Aadhaar card, ration card, voter I D, இந்த மாதிரி நம்முடைய பேர் எதில் சரியாக இருக்கோ அந்த ஐடி ப்ரூஃபை வந்து நாம் வந்து ஸ்கேன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன வகையான ஐடி ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி இதில் நம்ம செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் டாக்குமெண்ட் அப்படின்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்தது சூஸ் ஃபைல், இது வந்து நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிறத நம்ம இதில் சூஸ் பண்ணணும். இதை சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் என்ன வரும் அப்படின்னா முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ரொம்ப அதிகமான ஃபைல் இருந்துச்சு அப்படின்னா அது சரிப்படாது. முப்பது கேபிக்குள்ளே முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதனால் இந்த ரீசன் என்ன, எதனால் பேர் வந்து மாற்றுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நேம் கரெக்ஷன் ஆயிடுச்சு, நேம் தப்பாக அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கோ அதை கொடுத்து போட்டு மறுபடியும் ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்தோம்னா நீங்கள் ஏற்கனவே UDID பதிஞ்சிருக்கும் போது எந்த செல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த செல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை போட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் என்பது மாறிடும் அப்படிங்கிறதான். அதே போல் தான் ஆதார் நம்பர்லையும் ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது, இல்லை நம்பர் தப்பாக அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதையும் பார்க்கலாம். அதுக்கும் தகுந்த ப்ரூஃப்களை இணைச்சி என்ன காரணத்தினால நீங்கள் மாற்றுறீங்க அப்படிங்கிறது இங்கேயே வந்து முப்பது கேபிக்குள்ளே தான் நம்ம பண்ணணும். இதுவும் அதே மாதிரி ஓடிபி உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இதை செய்ய முடியும். ஓடிபி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் பிறந்த தேதி மாற்றுறது. பிறந்த தேதியும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இப்போ என்ன உங்களுக்கு கரெக்டான தேதி என்ன இருக்கோ அதை போட்டு அதுக்குண்டான டாக்குமெண்ட் அழிச்சு என்ன காரணத்தினால பிறந்த தேதி வந்து மாற்றுறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு சொல்லி வரும். நம்ம ஓடிபி கொடுத்து நம்ம பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் மாற்றுறது ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டதுனால அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. அதே மாதிரி இமெயில் ஐடி நம்ம மாற்றுறதும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதையும் பார்க்க வேண்டியதில்லை. இப்போ அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதுதான் நம்ம மாற்ற முடியும். அப்போ ஆதார் நம்பரை போட்டு அதில் நீங்கள் ஜா அது வழக்கம் போல் நீங்கள் ஐ ஹே I have authorisation சொல்லிக்கலாம், அதை கொடுத்து கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறதா முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சரண்டர் கார்டு. இந்த சரண்டர் கார்டு வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் சரண்டர் பண்ணலாம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணத்துக்காக நம்ம இந்த கார்டை வந்து நம்ம சரண்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி பார்க்குற போது இந்த சரண்டர் கார்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, வேலிடிட்டி முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஊனத்தினுடைய தன்மை மாறி இருக்குது, ஏற்கனவே நாற்பது பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ அறுபது பர்சன்ட்டாக மாறிடுச்சு அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிற சந்தமாக இல்லை வேறு எது காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து அந்த மாதிரியாக நம்ம வந்து இந்த கார்டை வந்து நம்ம சரண்டர் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே பல மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க, சரண்டர் வந்து இந்த மாதிரி பேர் மாற்றணும் இல்லை ஊனத்தினுடைய தன்மை மாற்றணும் அப்படின்னா இதில் தான் போய் கொடுக்கணும். இப்படி நீங்கள் சரண்டர் பண்ணுகிற போது பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கம் போல் ஓடிபி எல்லாம் கொடுத்து நீங்கள் சரண்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ஹையர் ஆஃபீஸர்ஸுக்கு போய் அவங்க இந்த கார்டை முழுக்க பிளாக் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து புதுசாகத்தான் நீங்கள் வந்து இந்த கார்டை அப்ளை பண்ண முடியும். புதுசாக இல்லாமல் நீங்கள் இந்த கார்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. அப்போ இந்த கார்டை முழுக்க என்னென்ன காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இதை சரண்டர் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப நான் ஏற்கனவே சொன்ன காரணங்களோடு சேர்த்து இந்த காரணங்களை கொடுத்து நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கார்டு கேன்சல் ஆகி புது கார்டு உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறதான் இங்கே நான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் your card இருக்குது, லாஸ்ட் கார்டு அல்லது கார்டு not ரிசீவ்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே UDID ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னு வருது, ஆனால் கார்டு நமக்கு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னீங்க அப்படின்னா கார்டு மிஸ் ஆயிடுச்சு அல்லது ஏதாவது ஒன்று காரணம் சொன்னால் அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் அப்ளை பண்ணிவிட்டு என்ன காரணத்தினால உங்களுக்கு கார்டு தேவைப்படுது அப்படிங்கிறத கேட்கும். இந்த மாதிரி எனக்கு கார்டு வரவே இல்லை அல்லது கார்டு வந்து தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன காரணம் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த காரணம் கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி நீங்கள் கொடுத்து அது ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கார்டு என்பது உங்கள் வீட்டுக்கே வந்துடும் அப்படிங்கிறது தான். இது இந்த இந்த விஷயம் வந்து கார்டு தொலைச்சவங்களுக்கும் இன்னும் கார்டு வராதவங்களுக்கும் இது ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய UDID கார்டுடைய சர்டிஃபிகேட்டை அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் UDID கார்டையும் நம்ம இதில் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்தோம்னா நமக்கு டவுன்லோட் ஆயிரும் அப்படிங்கிறதான் இங்கே நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது.
அந்த அடிப்படையில் நண்பர்களே, இது மாதிரி நீங்கள் இதில் வந்து எல்லா விதமான திருத்தங்களையும் நீங்களே பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயர் மாற்றிக்கொள்ளலாம், உங்களுடைய ஆதார் நம்பரை மாற்றிக்கொள்ளலாம், உங்களுடைய பிறந்த தேதியை மாற்றிக்கொள்ளலாம், உங்களுடைய மொபைல் நம்பரை மாற்றிக்கலாம், உங்கள் இமெயில் ஐடியை மாற்றிக்கலாம், உங்களுடைய அட்ரஸ் மாற்றிக்கலாம். அதே மாதிரி கார்டு ஊனம் மாறினாலோ இல்லை ஃபோட்டோ மாறினாலோ இது மாதிரியான விஷயங்களுக்கு கார்டை சரண்டர் பண்ணிட்டு புது கார்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய UDID கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. என்ன நண்பர்களே, காணொலி எப்படி இருந்துச்சு? என்னுடைய முதல் முயற்சி. இதுவரை இந்த மாதிரியான ஒரு காணொலியை நான் போட்டதில்லை. இந்த காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலியை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி பலனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இதுபோன்று இன்னும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.